நான் பிஎன்எஸ் சட்டத்தில் 3 புஸ்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன், அதை சென்ட்ரல் லா பப்ளிகேஷன்ஸுங்க கம்பெனி வெளியிட்டிருக்காங்க. அது அமேசான் ஆன்லைன் ஸ்டோரில் கிடைக்கி. அது இல்லாமல் பெரிய புஸ்தக கடைகளில் கிடைக்கும். அது ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன். அது இல்லாமல் தமிழில் ஒரு புக்கை எழுதியிருக்கேன். அது 700 பேஜஸ் இருக்குது. 400 கேஸில் அதில் கொடுத்துருக்கேன். அதனுடைய விலை 800 ரூபா. அந்த புஸ்தகமும் புஸ்தக கடைகளில் போனீங்கன்னா கிடைக்கும். கோர்ட் வாசல்லையே வேறு எங்கேயோ விற்பாங்க, புக் ஸ்டால்லையும் கிடைக்கும். அது இல்லாமல் அந்த புத்தகம் என்கிட்ட நேரடியாக கிடைக்கும். இந்த ஸ்லைடில் அந்த நம்பரை கொடுத்துருக்கோம். வில்லியம் வில்ஃப்ரெட் பப்ளிகேஷன் கம்பெனியில் நேரடியாக கிடைக்கும். இந்த புக்கு கொஞ்சம் அதிகமான அளவில் விரிவாக இருக்குங்கனால மாணவர்களுக்காக கொஞ்சம் சின்னதாக வேணும்னு பலர் கேட்டதுனால இந்த புக்கில் உள்ள மூல சட்டத்தை மட்டும் எடுத்துட்டு, அதாவது பேர் ஆக்ட் இருக்காது. நான் எழுதியிருக்க பிஎன்எஸ் சட்ட புஸ்தகம் 800 ரூபா விலை உள்ளதில் பேர் ஆக்ட் எழுதியிருப்பேன். அது கீழே சட்ட விளக்கம்னு கொடுக்கேன். அதோட சேர்ந்து ரெலவெண்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கேன். இப்படி தான் ஒவ்வொரு செக்ஷனையும் கவர் பண்ணி ஒன்றுலேருந்து கடைசி வரை உள்ள எல்லா செக்ஷனையும் கவர் பண்ணியிருக்கேன். அது மாணவர்களுக்காக அல்லது வேறு சிலர் எனக்கு பரீட்சைக்கு மட்டும்தான் படிக்கணும், 800 ரூபாய்க்கு வாங்கி டீட்டெயிலாக படிக்க வேண்டாம்னு சொல்லவங்களுக்காக அதிலிருந்து மூலச்சட்டத்தை மட்டும் மாற்றி எடுத்துட்டு வேறு முக்கியமில்லாத சில 1-2 ஜட்ஜ்மெண்ட்டுகளை மாற்றி எடுத்துட்டு 400 பக்கங்களோட 500 ரூபா விலைக்கு புஸ்தகம் வெளியிட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு 3 புஸ்தகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எனக்கு இங்கிலீஷ் தான் வேணும்னா இங்கிலீஷில் இருக்குது. நான் எழுதியிருக்க புக்கு ஆல் இண்டியா லெவலில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அலகாபாத்தில் உள்ள சென்ட்ரல் லா பப்ளிகேஷன் விற்காங்க. இது ஆங்கில புத்தகம். tamil புத்தகம் வில்லியம் வில்ஃப்ரெட் பப்ளிகேஷன்லேருந்து வெளியாகுது. 800 ரூபா விலை. அது டீட்டெயில்டான விரிவான புஸ்தகம். ஒரு டெக்ஸ்ட் புக்காக வச்சுக்கிட்டுதாங்க. அது உங்கள் காலேஜ் லைப்ரரிகளில் இருக்கும். அல்ல வழக்கறிஞர்கள் அவங்க ரெஃபரன்ஸ் புக்காக வச்சுக்கிட்டதுக்காக எழுதியிருக்கேன். அது 800 ரூபா விலை. அது இல்லாமல் ஒரு சின்ன புக்கு ஒரு 500 ரூபா புஸ்தகத்தில் 400 பக்கத்தோட மூலச்சட்டம் இல்லாமல் விரிவான விளக்கமும் சட்ட மேற்கோள்களும் வச்சு ஒரு புக்கு எழுதியிருக்கு. இந்த 3 புக்கும் உங்களுக்கு அவைலபிள். நான் எடுக்கக்கூடிய கிளாஸில் என்ன செய்தேன்னா அந்த புஸ்தகத்தை விரித்து வச்சு அதில் இருக்கிறதான் உங்களுக்கு கோடிட்டு கோடிட்டு விளக்கி சொல்லுதேன். நீங்கள் புக்கை வாங்கினீங்கன்னா அந்த புக்கையும் விரித்து வச்சு என்னோட விரிவுரையும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சட்டங்கிறது எளிதாக புரியக்கூடிய அளவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். புக்கு வேணுங்கவங்க தேவைப்பட்ட இடத்த புக் ஸ்டாலில் வாங்கிக்கிடுங்க, அல்லது வில்லியம் வில்ஃப்ரெட்டில் வாங்குங்க, அல்லது அமேசானில் வாங்குங்க. அது புக்கு வாங்குது வாங்காது உங்கள் விருப்பம். உங்களுக்கு ஆனால் நான் 3 சாய்ஸ் தந்திருக்கேன். இங்கிலீஷோ தமிழோ ரெண்டும் உண்டு. தமிழ்லையும் விரிவான புத்தகம் உண்டு, விரிவு இல்லாமல் ஒரு கண்டென்ஸ்டாக ஒரு புக்கும் குறைஞ்ச விலைக்கு 500 ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படின்னு. இனி சட்டம், இந்த சட்ட விரிவுரையை இனி பார்க்கலாம். பிஎன்எஸ் சட்டத்தை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அத்தியாயம் 12 இப்போ பார்ப்போம். பொது ஊழியரால் அல்லது பொது ஊழியர் தொடர்புடைய குற்றங்கள் தொடர்பாக பார்ப்போம். அரசு ஊழியர்கள் கீழ்ப்படியாமல் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்களுக்கான தண்டனைகளை இந்த செக்ஷனில் சொல்லுவாங்க, இந்த சாப்டரில் சொல்லுவாங்க. அரசு ஊழியர்கள் தொடர்புடையது அவர் செய்தார், இல்லது அவருக்கு எதிராக செய்தாங்க, அவர் தொடர்பாக செய்தாங்கிறத கொண்டு வரோம். தீங்கு விளைவிக்கும் நோக்கத்துடன் அரசு ஊழியர் சட்டத்தை கீழ்ப்படியாமல் இருப்பவர். பொது ஊழியர் பப்ளிக் சர்வெண்ட் சட்டத்தின் வழிகாட்டுதலை தெரிந்தே கீழ்ப்படியாமல் இருந்தால் அதன் காரணமாக எந்த ஒரு நபருக்கும் தீங்கு ஏற்படும் என்ற நோக்கத்தோடு அல்லது தீங்கு விளையும் என்ற நாலேஜ் இருக்கு அவருக்கு அப்படின்னா அவருக்கு தண்டனை அந்த செக்ஷனில் சொல்லுவாங்க. இதில் ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு டிகிரி பாஸ் ஆகிருக்கு கோர்ட்டில், அதை ஒரு அதிகாரம் உள்ளவர் என்ன செய்யணும், அதை எடுக்கணும். எடுத்து சட்டப்படி சொத்தை கையில் எடுத்து அடுத்தவனுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. இவர் அறிந்து கொண்டே அதை செய்யாமல் விட்டுட்டார், நீதிமன்ற கட்டளையின்படி நடக்காமல் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவர் இந்த சட்டத்தின் கீழ், இந்த பிரிவின் கீழ் வரையறுக்கப்பட்ட குற்றத்தை செய்திருக்கிறார். அப்போ ஒரு பொது ஊழியர் அவருக்குன்னு சில வேலைகள் இருக்கு. பொது ஊழியர் சட்டத்தின் வழி டைரக்ஷன் கொடுக்காங்க, லீகல் டைரக்ஷனை அவர் வேணும்னே கீழ்ப்படியாமல் இருக்கார், தெரிஞ்சே செய்தார். அதனால ஒரு நபருக்கு தீங்கு விளைவிக்கிறார் அப்படின்னா அவர் இந்த பிரிவில் தண்டிக்கப்பட வேண்டியவர். தீங்கு விளையுண்டு அறிந்து கொண்டு செய்கிறார் அல்லது தீங்கு விளையும் நோக்கத்தை, இன்டென்ஷன் ஆர் நாலேஜ், சட்டத்தால் வழங்கப்பட்ட வழிகாட்டுதல் அல்லது தகுதி வாய்ந்த அதிகாரி பிறப்பிக்கும் ஆணையையும் உன் சேக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டம் மட்டும் இல்லை, ஒரு சுப்பீரியர் ஆஃபீஸர் கொடுத்த ஆர்டரை என்ன செய்யணும், கீழே இருக்கவன் அதை மதிக்கணும், அதுபடி நடக்கணும். சட்டத்தின் வழிகாட்டுதலுக்கு கீழ்ப்படியவில்லை. இது அதிலே அடுத்த விஷயம் கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஒரு குற்றத்தின் புலன் விசாரணை நோக்கத்திற்காக ஒரு இடத்துக்கு வருகை தர வேண்டும் என்று கட்டளையிடுவதிலிருந்து அவரை தடுக்கும் எந்த வழியும் தெரிந்தே கீழ்ப்படியவில்லை. பாரபட்சமாக நடந்து புலன் விசாரணையில் நடக்க வேண்டிய முறையை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின் கீழ் செய்யவில்லை அப்படின்னு இதில் ஒரு 3 குற்றங்களை சொல்லுவாங்க. முதல் குற்றம், ஒரு இடத்துக்கு வருகை தர வேண்டும். வருகை செய்ய அவனா வர சொல்லக்கூடாதுன்னு தடுக்கு சட்டம். அந்த சட்டத்தின் வழிகாட்டுதலை அவர் கீழ்ப்படியவில்லை. உதாரணம் சொல்ல போனால் 15 வயசுக்கு கீழே உள்ள பிள்ளை, 60 வயசுக்கு மேலே உள்ள ஒரு ஆணோ பெண்ணோ அல்லது மனநலம் குன்றியவராக இருந்தாங்கன்னா, உடல் ஊனமுற்றவராக இருந்தாங்கன்னா அவங்கள காவல்துறை அதிகாரி தனது நிலையத்துக்கு வர சொல்லக்கூடாது. அப்படி வர சொன்னாங்கன்னா அது ஒரு குற்றம். ஆனால் இப்போ பிஎன்எஸ்எஸ்ல அது சொல்லுவாங்க, அவர் இஷ்டப்பட்டால் வரலாம் அப்படின்னு. இது அவங்கள ஸ்டேஷனுக்கு வர சொல்லக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. அப்படி ஒரு ஆளை, ஒரு பெண்ணை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டுருந்தாங்கன்னா அது இந்த பிரிவின் கீழ் தவறு, குற்றம். அடுத்தது சட்டத்தின் வழிகாட்டுதலுக்கு கீழ்ப்படியவில்லை. புலன் விசாரணை தொடர்பாக இன்வெஸ்டிகேஷன் எப்படி நடத்தணும்னு சட்டம் சொல்லுதோ அந்த வழி அவர் நடத்தலைன்னா அவர் இந்த பிரிவின் கீழ் குற்றவாளி. அவர் கொடுத்த எஃப்ஐஆரை ரெஜிஸ்டர் பண்ணலை, இது பெண்கள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பாக அவர் ஒரு கொடுக்கப்பட்ட குற்றத்தை தகவலை பதிவு செய்ய தவறுகிறார் அப்படின்னு சொன்னால் குற்றவாளி. இது பார்த்திங்கன்னா மூணுமே காவல்துறை சம்பந்தமானது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொன்னால் தப்புன்னு முதல் சொல்லுது. ரெண்டாவதுல புலன் விசாரணை ஒழுங்காக செய்யலைன்னா தப்பு, எஃப்ஐஆரை பதிவு பண்ணலைன்னா தப்புன்னு. அடுத்தது பாதிக்கப்பட்டவருக்கு சிகிச்சை அளிக்கவில்லை அப்படின்னா இந்த பிஎன்எஸ்எஸ்ல இந்த செக்ஷனில் ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த குறிப்பிட்ட குற்றங்களில் இது வந்து பெண்கள் தொடர்பான குற்றங்கள், பாலியல் குற்றங்கள், அது போக போக்சோ ஆக்டில் உள்ள செக்ஷன்களும் இருக்குது. 4, 6, 8, 11, 10 உள்ள குற்றங்களில் பாதிக்கப்பட்டவங்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ லோக்கல் கவர்மெண்ட்டோ அல்லது தனிநபரால் நடத்தப்படும் அனைத்து மருத்துவமனைகளும் உடனடியாக முதலுதவி அல்லது மருத்துவ சிகிச்சை இலவசமாக வழங்க வேண்டும். இது சொல்லுது BNSS. அப்படி யாரும் செய்யாமல் இருந்தாங்கன்னா அவர்கள் இந்த பிரிவின் கீழ் தண்டிக்கப்பட வேண்டும். மருத்துவமனையின் பொறுப்பாளருக்கு 1 வருட சிறை தண்டனை. தீங்கு ஏற்படுத்தும் நோக்கத்துடன் தவறான ஆவணத்தை பொது ஊழியர் வடிவமைத்தல். ஆவணம் மின்னணு பதிப்பு தயாரிப்பது, மொழிபெயர்ப்பது ஒரு பொது ஊழியரின் பொறுப்பாக இருக்கும்போது மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன் கொடுக்காங்க, கொடுத்த இடத்துல அடுத்தவனுக்கு சார்பாக இருக்க மாதிரி தவறாக எழுதுது. தவறு என்று அறிந்து கொண்டே நம்பி frames or prepares or translates, charge frame பண்ணுதாரு அல்லது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுதாரு அல்லது மொழிபெயர்க்காரு, இதனால் ஒரு நபருக்கு தீங்கு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அல்லது அறிந்து கொண்டே செய்கிறாருன்னா அவர் தவறு அப்படின்னு. செயல் என்னன்னா ஒரு ஃப்ரேம்ஸ், ப்ரிப்பேர்ஸ் ஆர் டிரான்ஸ்லேட்ஸ், புனைந்து உருவாக்குகிறார், தயாரிக்கிறார் அல்லது மொழிபெயர்க்கிறார். அதனால் ஒரு நபருக்கு தீங்கு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்தார். பொது ஊழியர் சட்டவிரோதமாக வர்த்தகத்தில் ஈடுபடுதல். பொது ஊழியர் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிருந்தாங்கன்னா சட்டப்படி கட்டுப்பட்டு இருக்கும்போது பொது ஊழியராக இருப்பவர் வர்த்தகத்தில் ஈடுபடுகிறார் என்றால் அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர். கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு எக்ஸப்ஷன் இருக்குன்னு 2013 சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லுவாங்க. பொது ஊழியர் சட்டவிரோதமாக சொத்து வாங்குவது அல்லது விலை கேட்டல். சொத்தை ஏலத்தில் விடும்போது சொத்துக்களை வாங்க அல்லது ஏலத்தில் விலை கேட்டல் கூடாது என்று சட்டப்பூர்வமாக பைண்டிங், சட்டப்பூர்வமாக பிணைக்கப்பட்ட போது, சட்டம் சொல்லுது நீ ஏலத்தில் சொத்தை வாங்கக்கூடாது, ஏலத்தில் விலை கேட்கக்கூடாதுன்னு சொல்லும்போது பொது ஊழியராக இருக்கவர் சொந்த பெயரிலோ அல்லது வேறொருவரின் பெயரிலோ வாங்கினால் அல்லது ஏலத்தில் விலை கேட்டால் தவறு அப்படின்னு சில சட்டத்தை சொல்லுவாங்க, ஏலத்தில் வாங்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் ஏலம் கேட்டால் விலை கேட்டால் தப்பு. இது ஒரு வழக்கு. இதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச டான்சி ஊழல் வழக்குன்னு ஆரம்பத்தில் சொன்னாங்க. அந்த டான்சி நிலத்தை முதலமைச்சர் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கும்போதே பங்காளியாக இருந்தார். அவர் அரசுக்கு சொந்தமான சொத்தை அவர் வாங்கினார். விற்பனைக்கு அரசு அனுமதி வழங்கியது. அவங்க பவரில் இருக்கையிலே செய்தாங்க. முதலமைச்சர் குற்றவாளி அப்படின்னு கீழே ஹைகோர்ட்டில் சொன்னாங்க. அதனால தான் அவங்க முதலமைச்சர் பதவி விட்டுட்டு போனான். பிற சுப்ரீம் கோர்ட்டில் இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரி அதுக்கு பின்னால் தான் அவங்க முதலமைச்சராக வாராங்க.
அது சுப்ரீம் கோர்ட் என்ன ரீசன் சொன்னோன்னா, ஒரு ஸ்பெசிஃபிக்காக நீ இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லணும். முதலமைச்சர் ஸ்பெசிஃபிக்காக இதை வாங்கக்கூடாதுன்னு எந்த சட்டமும் சொல்லலை. டான்சியில் உள்ள விஷயங்களில் அது பொருந்தாது அப்படின்னு சொல்லி இது செல்லாது அப்படின்னு அவங்கள விடுவிச்சாங்க. குறிப்பிட்ட சட்டம் குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் இதில் சொல்லுது, ரயில்வே சட்டத்தில் சொல்லுது, கால்நடை சட்டத்தில் சொல்லுது. அப்படி சட்டங்களின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள நபர்களுக்கு தான் பொருந்தும், இல்லாமல் இது பொருந்தாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் ஆனால் ஒன்று அவங்களுக்கு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அதை செய்திருக்கக்கூடாதுன்னு கமெண்ட் கொடுத்தாங்க. அந்த சிஎம் என்ன செய்தாங்க, அவங்க அந்த சொத்தை வாங்கின சொத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க. இதுதான் இந்த செக்ஷனோட தொடர்புடையது. அதாவது இந்த உதாரணத்துக்கு கோர்ட் அமீனாவோ அல்லது ஏலம் விடக்கூடிய ஜட்ஜோ வக்கீலோ கோர்ட் ஆஃபீஸரோ அந்த ஒரு குறிப்பிட்ட ஏலத்தில் ஏலம் கேட்கக்கூடாது, விலைக்கும் வாங்கக்கூடாது. அவங்க பேரில் மட்டுமில்லை, அவன் தம்பி பேரில் வேறு பேர்லையும் வாங்கக்கூடாது. பொது ஊழியர் போல் ஆள் மாறாட்டம் செய்தால், ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரி நடித்து கடன் வாங்கினா, இல்லை போலீஸ் அதிகாரி மாதிரி அடித்து கடைகளில் பணம் வசூல் பண்ணா அப்படின்னு சொல்லுவவங்களுக்கு இந்த பிரிவின் கீழ் தண்டனை. மோசடி சின்னத்துடன் மோசடி நோக்கத்துடன் அரசு ஊழியர் பயன்படுத்தும் ட்ரெஸ்ஸு போடுது, போலீஸ் ஸ்டேஷன் சப் இன்ஸ்பெக்டர் மாதிரியோ இல்லை காரில் லைட்டெல்லாம் வச்சுட்டு போகிற மாதிரியோ இருந்தாங்கன்னா அதை ஒத்த சிறப்பு உடுப்பு, கேரி சச் டோக்கன், அடையாள சின்னத்தை எடுத்துகிட்டு போகிறாரு, இல்லாட்டா போலீஸ் ஸ்டேஷனில் உபயோகிக்க மாதிரி ட்ரெஸ்ஸை உபயோகிக்காரு, இல்லை வாகனத்தை உபயோகிக்காரு அப்படின்னு சொன்னால் காவல்துறை பணியில் இல்லாத சீருடை வைப்பது, ஒரு ஜீப்பில் காவல்னு எழுதிட்டு போய் இறங்கி வசூல் பண்ணுது, அதெல்லாம் இந்த பிரிவின் கீழ் குற்றம். இனி அடுத்த செஷனில் Chapter 13 பார்ப்போம்.